Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இன்று பௌர்ணமி விரத நாள். கிரிவலம் செல்வதற்கு அற்புதமான நாள். இன்னைக்கு வந்து குரு பூர்ணிமா. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் தஞ்சாவூர் திருமியச்சூர் லலிதாம்பிகையினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். திருமியச்சூர் லலிதாம்பிகையின் அருளால் எல்லா விதமான சௌபாகியங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாச வருஷம் ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்று அதிகாலை ரெண்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிஷம் வரை சதுர்த்தசி திதி உள்ளது. அதன் பின்னர் பௌர்ணமி திதி உள்ள நாள். இன்று காலை ஆறு மணி ஒன்பது நிமிஷம் வரை மூல நட்சத்திரமும் அதன் பின்னர் பூராட நட்சத்திரமும் உள்ளது. இன்று காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிஷம் வரை மரணயோகமும் அதன் பின்னர் சித்தயோகம் உள்ள நாள். இன்று கிருத்திகை மற்றும் ரோஹிணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகுகாலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷம் ராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். சில பொருளை இல்லை டாக்குமெண்ட்ஸை ஃபைலை எங்கேயாவது வச்சுட்டு தேடி அலைவீங்க. அதனால் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட கவனமாக இருக்கணும். மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அற்புதமான நாள். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். விவசாயிகளுக்கு இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய சொந்த பந்தங்களை, ரிலேஷன் எல்லாம் மீட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பிஸ்னஸில் நீங்கள் எடுத்த புது முயற்சிக்கு நல்ல பலன் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கணபதி விநாயகர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. ரிஷப ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை.
பிரயாணங்கள் பயணங்கள் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கூட வர்றவங்கள்ட்ட தெரியாதவங்கள்ட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. அதே மாதிரி சோஷியல் மீடியாவில் இன்ஃப் இன்ஃப்ளூயன்சராக இருப்பவர்கள், மீடியா நிறுவனங்களில் வேலை செய்பவர்கள், ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக அலர்ட்டாக இருக்கணும். தாய் தந்தையருடன் சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, விட்டு கொடுத்து போங்க. எல்லா விஷயத்துக்கும் ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்காதீங்க. அதே மாதிரி மாணவர்களுக்கு படிப்பிலே கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரத்யங்கிராதேவி வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மிதுன ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக வேலை தேடுறவங்களுக்கு கொஞ்சம் அனுகூலமாக இருக்கும். ஏதோ ரீசனால் வேலை போயிடுத்து, வேலை கிடைக்கல, மனம் தளராதீங்க. இன்றைக்கி சம்பாதிக்கிறதுக்கு பல வழி இருக்குது, நல்ல வழி இருக்குது. அதனால் முயற்சி பண்ணுங்கள். இவ்வளோ சுய தொழில் பண்ணலாம். மாணவர்கள், குறிப்பாக வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்கள், கிளினிக் நடத்துபவர்கள், ஃபார்மசி வைத்திருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கடகராசி என்பர்களே, நன்மையை தரக்கூடிய நாள். அரசு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்களில் அனுகூலம் இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் டாக்டராக, சர்ஜனாக, நர்ஸாக, லேப் டெக்னீஷியனாக, மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அது மாதிரி ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்களுக்கு கூட அனுகூலமாக இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சமூகத்தில் நல்ல அந்தஸ்துள்ள சிலருடைய நட்பால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாள். இந்த விஷயம் எனக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி சில மனசில் ஒரு குழப்பம் இருந்திருக்கும். அதுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும், நல்ல பதில் கிடைக்கும்.
கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும், ரெக்கக்னிஷன் கிடைக்கும். ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு லாபம் உண்டு. அது மாதிரி கோச்சிங் சென்டர் நடத்துபவர்கள், டியூஷன் சென்டர் நடத்துபவர்கள், ஆன்லைனில் கிளாஸ் எடுப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஏதோ ஒரு வழி உங்களுக்கு ஆண்டவன் காட்டுவார், கவலைப்படாதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கன்னி ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், பொறுமையாக, நிதானமாக, அமைதியாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்போது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். யங்ஸ்டர்ஸ் இந்த பைக்கை வச்சுட்டு ரேஸ் ஓடுறது, சாகசம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மாணவர்களுக்கும் படிப்பில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் தேவை. என்டர்டெயின்மெண்ட் விஷயங்களில் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. சிலருக்கு ஃபுட் பாய்சனிங் இல்லைன்னா ஃபுட் அலர்ஜி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. விவசாயிகள், விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. துலாம் ராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக நடக்க வேண்டிய நாள். வெளுத்ததெல்லாம் பால் நினச்சிடாதீங்க. எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி அப்ரோச் இருக்கக்கூடாது. அது பிஸ்னஸாக இருக்கலாம், பர்சனல் லைஃபாக இருக்கலாம். ஜாபை பொறுத்தவரையிலே ஹெச்ஆரில் இருப்பவர்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்ட ஜாபில் இருப்பவர்கள், ஜாப் ரெக்ரூட்டராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஸ்கில்ஸை அப்கிரேட் பண்ணுங்கள். இன்றைக்குள்ள காலத்தில் வந்து ஸ்கில்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஒரே ஸ்கில்லை வச்சுட்டு இருக்க முடியாது. மாணவர்களை பொறுத்தவரையில் நல்ல செய்திகள் வந்து சேரும். குறிப்பாக வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. விருச்சிக ராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கணும். தேவையில்லாம மற்றவங்க விஷயங்களில் தலையிடாதீங்க, அட்வைஸ் பண்ண போகாதீங்க. வெஹிக்கிள், வாகனங்களால், பைக்காக இருக்கலாம், காராக இருக்கலாம், கமர்ஷியல் வெஹிக்கிளாக இருக்கலாம், ஏதாவது ஒரு செலவு வந்து சேரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பேங்க், இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சில நெருக்கடிகள் வரும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. உங்கள் கலீக்ஸ் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து கை கொடுப்பாங்க. பெண்களுக்கு ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கர்ப்பப்பையில் கட்டி, நீர் கட்டி, இல்லை கண் ரசம் ப்ராப்ளம், கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு.
தனுசு ராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். ரொம்ப கவலைப்படாதீங்க. எது நடக்குமோ அது நடக்கும், அவ்வளோதான். சில விஷயங்கள் நம்ம என்னதான் தலைகீழாக நடந்தாலும் நடக்காது. கிடைக்கிறத அக்செப்ட் பண்ணிக்கணும், கிடைக்கிறத வச்சு திருப்தியாக இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கை வந்து சந்தோஷமாக போகும். நான் சொல்லலை, பெரியவங்க சொல்லியிருக்காங்க. மாணவர்கள், குறிப்பாக ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். ஜாபை பொறுத்தவரையிலே அரசு ஊழியர்கள், கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு கொஞ்சம் அனுகூலமாக இருக்கும். எதிர்பார்த்த ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மகரம் ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். நல்ல விஷயங்கள் சிலருக்கு நடக்கும். சின்ன விஷயமா கூட இருக்கும், ஆனால் ஒரு பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கும். லைஃப் பார்ட்னருடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். உங்களுடைய லைஃப் பார்ட்னர் சில நல்ல விஷயங்கள் உங்களுக்காக பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்காது, இப்போ அது தெரிய வரும், உங்களுக்கே ஷாக்காக இருக்கும், அதை நினச்சி சந்தோஷப்படுவீங்க. வீடு, இடம், நிலம், மனை, காணி, பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு டாக்குமெண்ட்ஸ்லேயோ ஏதோ நீங்கள் வாங்கியிருப்பீங்க, ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க, அதுக்கப்புறம் பார்த்தா அதில் ஒரு ப்ராப்ளம் இருந்திருக்கும். அது சம்மந்தமான விஷயங்களில் வந்து இப்போ நீங்கள் எடுத்த ஸ்டெப்ஸுக்கு ஒரு முன்னேற்றம், ப்ரோக்ரஸை தரக்கூடும். ரியல் எஸ்டேட் புரோக்கராக, மீடியேட்டராக இருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லலிதாம்பிகை வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. கும்பராசி அன்பர்களே, கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். அதாவது குறிப்பாக ஃபைனான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸ் விஷயங்களில் கவனமாக இருங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பேம் கால்ஸ், ஜங்க் கால்ஸ் வருது. அதனால் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். தெரியாமல் போய் லிங்கை கிளிக் பண்ணுறது, அப்புறம் உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்க பைசாலாம் போயிடும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்குது. அதனால் ஏமாந்துடாதீங்க, கொஞ்சம் கவனமாக அலர்ட்டாக இருங்க. பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். வீட்டிலே சில சேஞ்சஸ், மாடிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு முயற்சி செய்வீர்கள். ஃபர்னிச்சர் பிஸ்னஸ் செய்பவர்கள், அயன் ஸ்டீல் பிஸ்னஸ் செய்பவர்கள், கெமிக்கல் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. உங்கள் கஷ்டங்களை தீர்க்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மீனராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். ஏழரை சனி இருந்தால் என்ன, இந்த விஷயத்தை நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மனசில் ஒரு தைரியம், வைராக்கியம் இருக்கும்.
பண்ணிடுவீங்க, ஜெயிச்சு காட்டுவீங்க. ஆனால் அகலக்கால் வைக்காதீங்க, தெரியாத விஷயங்களில் போய் பண்ணாதீங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் hotel, restaurant, food catering business செய்பவர்கள், ஃபுட் ப்ராசஸிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், பார் நடத்துபவர்கள், ரிசார்ட் நடத்துபவர்கள், லாட்ஜ் வைத்திருப்பவர்கள், ஸ்டார் ஹோட்டல் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்களை பொறுத்தவரையிலே இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பிளேஸ்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். எனவே நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. நன்றி, வணக்கம்.